தமிழகத்தில் வட இந்தியர்களும், வட இந்தியாவில் தமிழர்களும்... பெரியாரிய பகுத்தறிவும். என்கிற தலைப்பில் இந்த காணொளியை காண்போம். ஐயா அன்று சொன்னதும் ஆசிரியர் இன்று சொன்னதும். என்கிற தலைப்பில் 13 மே 20 நாள் விடுதலையில் வந்த செய்தியிலிருந்து. பிப்ரவரி 12 1950 அன்று பம்பாயில் திராவிடர் கழகம் இரண்டாவது மாகாண மாநாடு நடந்ததாம். அப்போது ஈ. வே. ராமசாமி பேசியது என கி. வீரமணி ஒரு குறிப்பை தந்தார். நான் சுமார் 6 வருடங்களுக்கு முன்பு இவ்விடம் பம்பாய் வந்திருந்தபோது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்களோ அந்த நிலையில்தான் இன்றும் இருந்து வருகிறீர்கள். மற்ற பகுதிகளில் எல்லாம் வாழ்க்கை தரம் 3 மடங்கும் 4 மடங்குமாக பெருகியிருக்க உங்களுடைய வாழ்க்கைத் தரம் மட்டும் அப்படியேதான் இருந்து வருகிறது. முன்பு இருந்த அதே வசதி குறைவுகளோடு தான் நான் உங்களை காண்கிறேன். சென்னை மாகாணத்தவரான நீங்கள் அங்கு பிழைக்க வழியில்லை என்று இங்கு வந்து இவ்வளவு கஷ்டத்தில் பிழைக்கிறீர்கள். ஆனால் இம்மாகாணத்தையும் பிற மாகாணங்களையும் சேர்ந்த குஜராத்தி, மார்வாரி, பனியாக் கூட்டங்கள் உங்களை விட 10 மடங்கு 20 மடங்கு அதிகமாக சென்னை மாகாணத்தில் குடியேறி ஆன மட்டும் கொள்ளையடித்து குபேரர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். கோடீஸ்வரர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். மாட மாளிகைகள் கட்டி மகோன்னத வாழ்வு வாழ்கிறார்கள். இன்றைக்கு 70 ஆண்டுகளுக்கு முன் தந்தை பெரியார் கூறியதுதான் இன்றளவும் தொடர்கிறது. அதைத்தான் கழகத் தலைவர் அவர்கள் தமது காணொலி உரையாடலில் 10க்கு 10 அடி வீட்டுக்குள் 5-6 பேர் முடங்கிக் கிடக்கும் அவல நிலை நீடிக்கிறதே என்று துயரந்தோய்ந்த குரலில் குறிப்பிட்டார்கள். என அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. ஈ. வே. ராமசாமி அன்றைக்கு பம்பாய் தமிழர்களிடம் தமிழகத்திற்கு பிழைக்க வந்த வட இந்தியர்களைப் பற்றி பேசியது சரி தானா என பார்ப்பதற்கு முன். ஆந்திராவிலிருந்து பிழைக்க வந்து தமிழர்களை சுரண்டிய தெலுங்கு கூட்டத்தைப் பற்றி தான் முதலில் பார்க்க வேண்டும். ஈ. வே. ராமசாமி மூதாதையர் என்ன ஆயிரமாயிரம் ஆண்டுகளாக இதே மண்ணிலா வாழ்ந்தார்கள். மார்வாரிகள் வருவதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன் வந்த கூட்டம் தான் ஈ. வே. ராமசாமியின் திராவிட சமூக கூட்டம். பஞ்சம் பிழைக்க தமிழகத்திற்கு வந்த இரண்டாவது தலைமுறையிலேயே வெங்கட்ட நாய்க்கர், ஈ. வே. ராமசாமி தந்தையார் ஈரோட்டில் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ஆனது எப்படி. மாட மாளிகைகள் கட்டி மகோன்னத வாழ்வு பெற்றது எப்படி. ஈ. வே. ராமசாமியின் தாத்தா தம்ம நாயக்கர், அவர் தம் தம்பி இராமு இருவரும் தமிழகத்துக்கு குடியேறிய முதலாவது தலைமுறைக்காரர்கள் ஆவார்.
தம்ம நாயக்கர் கெம்பு அம்மாள் மகன் வெங்கட்ட நாய்க்கர். இவர் இரண்டாம் தலைமுறை. வெங்கட்ட நாயக்கர் சின்னத்தாயம்மாள் மகன் தான். மூன்றாம் தலைமுறை ஈ. வே. ராமசாமி. மண்ணின் மைந்தர்களாம் தமிழர்களின் வாழ்க்கை எந்த வித முன்னேற்றத்திலும் இல்லாது. தாது பஞ்சத்தில் உடல் நலிந்து கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருந்த போது. பஞ்சம் பிழைக்க வந்த இடத்தில் மூன்றாம் தலைமுறையிலேயே ஈ. வே. ராமசாமி கூட்டம் மிக பெரிய கோடீஸ்வரர்கள் ஆனது எப்படி. கடின உழைப்பால் முன்னுக்கு வந்தார் ஈ. வே. ராமசாமி என்றால். அதே கடின உழைப்பால் தான் குஜராத்தி மார்வாரியும் முன்னுக்கு வந்து இருப்பார்கள். இவர்கள் கொள்ளையடித்து குபேரர்களாக ஆகியிருந்தால். ஈ. வே. ராமசாமியின் திராவிட கூட்டமும் கொள்ளையடித்து. மக்களை சுரண்டி தான் கீழ்வெண்மணி படுகொலையாளி கோபாலகிருஷ்ண நாயுடுவை போல் நிலச்சுவான்தார்களாக. இன்னும் பல ஜமீன்தார்களாக கட்டபொம்முவை போல பாளையக்காரர்களாக ஆகியிருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் காலம் முழுக்க வக்காலத்து வாங்குவதையே தொழிவாக கொண்டிருந்த ஈ. வே. ராமசாமி. வட இந்தியர்களை சுரண்டல் பேர்வழிகள் என்கிறார். பம்பாய்க்கு போய் அங்குள்ள தமிழர்களிடம் பேசுவதாக இருந்தால் எப்படி பேச வேண்டும் என்கிற அடிப்படை அறிவின்றி தான் ஈ. வே. ராமசாமி பேசி இருக்கிறார். அதை கி. வீரமணி வெட்கமின்றி நினைவு கூர்கிறார். என்ன பேசி இருக்க வேண்டும் ஈ. வே. ராமசாமி, எப்படி பேசி இருக்க வேண்டும் ஈ. வே. ராமசாமி, வட இந்தியாவிலிருந்து தமிழகத்திற்கு பிழைக்க வந்தவர் எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள். அதே போல் நீங்களும் முன்னேற வேண்டும். உங்களைப் போல் பர்மா, தென் ஆப்பிரிக்கா, மலேசியா, மொரிசியஸ் என பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் சென்ற தமிழர்கள். தங்கள் உழைப்பினால் உயர்ந்த வாழ்க்கையை பெற்றிருக்கிறார்கள். நாட்டுக்கோட்டை சமூகத்தாரை இதற்கு உதாரணமாக எடுத்துக் கொண்டு உயர் வாழ்க்கை அடைய முயல வேண்டும். இல்லை என்றால் தெலுங்கரான எங்களையே எடுத்து கொள்ளுங்கள். ஆந்திராவிலிருந்து பிழைக்க வந்து ஒரு தலைமுறையிலேயே ஆயிரக்கணக்கான ஏக்கர் கொண்ட நிலக்கிழார்களாக ஆனோம். ஜமீன்கள் ஆனோம். மிட்டா மிராசுகளானோம். எத்தனை எத்தனை மில்களும் தொழிற்சாலைகளும் எங்கள் தெலுங்கர் வசம். தமிழர்களோடு போட்டி போடும் அளவு எம். எல். ஏ. க்களாக எம். பி. க்களாக உள்ளோம். அரசியலில் மிக பெரிய சக்தியாக உருவெடுத்துள்ளோம். அது போல் நீங்களும் முன்னேற வேண்டும் என்றல்லவா பேசி இருக்க வேண்டும். ஆனால் ஈ. வே. ராமசாமி அப்படி பேசாமல் தூண்டி விடுவது போல் முட்டாள்தனமாய் பேசி உள்ளார். அதே முட்டாள்தனத்தை அதாவது வட இந்தியர்களுக்கு எதிராக தூண்டிவிடும் விதமாக தமிழகத்திலும் பேச போக. ஈ. வே. ராமசாமி என்கிற பூனைக்கு ம. பொ. சிவஞானம் தான் மணி கட்டினார். ஈ. வே. ராமசாமி 1950 அக்டோபர் மாதம் நடத்திய வடநாட்டுச் சுரண்டல் தடுப்பு போர் என்னும் ஆர்ப்பாட்டத்தை துவக்கினார்.
80களில் சிவசேனா மகாராஷ்டிராவில் தமிழர்களுக்கு எதிராக செய்தது போல், மார்வாரிகள் தமிழ்நாட்டின் பொருளாதார வளத்தைச் சுரண்டுவதைத் தடுப்போம் என கூறிக் கொண்டு, வட இந்தியர்கள் கடை முன்னே நின்று, மறியல் என்கிற பெயரில் சண்டித்தனம் செய்ய ஆரம்பித்தார்கள். இத்தகைய சண்டித்தனம் நடந்து கொண்டிருந்த சூழலில், மார்வாரிகளுக்கு ஆதரவாய் திடீரென்று கிளம்பியது ஒரு தமிழ்க்குரல். அது சிலம்புச் செல்வர் ம. பொ. சி. யின் குரல். மார்வாரிகளை எதிர்க்கும் திராவிடர், தெலுங்கர்களை களை நாம் எதிர்க்க வேண்டும் என்றார் அவர். அப்படி கூறியதோடு நில்லாமல், நவம்பர் 1950 அன்று, வடசென்னைப் பகுதியில் பெரிய பொதுக்கூட்டம் ஒன்றையும் கூட்டினார். அதில் பெருந்தலைவர் காமராசரையும் கலந்துகொள்ள செய்தார். மார்வாரிகளின் கடை முன்னால் மறியல் செய்து, அவர்களின் வணிகத்தைக் கெடுப்பது என்ன நியாயம். இனியும் தொடர்ந்து மார்வாரி கடைகள் முன்னால் மறியல் நடந்தால், திராவிட, தெலுங்கு வியாபாரிகள் கடைகள் முன்னால் நாம் மறியல் செய்வோம், என்று கூறினார் ம. பொ. சி. திராவிட தெலுங்கு வியாபாரிகளுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் ஈ. வே. ராமசாமி வட இந்தியர்களுக்கு எதிரான சண்டித்தனத்தைத் தொடரவில்லை. தெலுங்கர்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று ஒதுங்கியவரை தான் தமிழர்களுக்காக உழைத்தவர் என கட்டமைக்கிறார்கள். முன்னேறி செல்லும் ஒருவனை பார்த்து சிலர், நாமும் இவனைப் போல் முன்னேற வேண்டும் என்று முன்னுதாரணமாக எடுத்து செயல்படுவார்கள். சில பேரோ ஐயையோ என்னால் முன்னேற முடியல. அவன் மட்டும் முன்னேறுகிறானே என வயிறு எரிவார்கள். ஈ. வே. ராமசாமி இரண்டாம் ரகம் போலும். தமிழகத்திற்கு மார்வாடிகள் நிலை மட்டுமல்ல, நேற்று வந்த மலையாளிகளும், வங்காளிகளும் தங்க நகை வர்த்தகத்தில் கொடிக்கட்டி பறக்கிறார்கள். ஆனால் புலம் பெயர்ந்த தமிழர்களின் நிலை மட்டும் தாழ்ந்திருந்தால், அதற்கான காரணத்தைக் கண்டுபிடித்து, தங்களிடம் பிழை இருந்தால் சரி செய்ய சொல்பவனே நல்ல தலைவனாக இருப்பானே ஒழிய, தூண்டிவிடுபவன் நல்ல தலைவனாக அல்ல மனிதன் என சொல்லக்கூட தகுதியில்லாதவன் ஆவான் என தான் சொல்வோம்.